வணக்கம். நாங்கள் யாழ்ப்பாணத்தில் பொலுரோக்கள் கூடுதலாக விற்கிற ஒரு சேல்ஸில் நிற்கிறோம். இங்கே வந்து புதிய வரவாக கூடுதலான பொலுரோக்கள் வந்திருக்கு விற்பனைக்காக. இந்த பொலுரோக்கள் பற்றிய மேலதிக தகவலை நாங்கள் இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க, வீடியோ முழுமையாக பார்ப்போம். முதல்ல இந்த டிஏஹெச் நம்பர் 3053. இதோட உற்பத்தி ஆண்டு 2019, ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கு. இது வந்து கலர் ஒரு சைனிங் கருப்பு தான். இது இந்த டயர் வளங்கள் எல்லாம் நாலு டயரும் ஒரு முக்கா கண்டிஷன் டயர் தான் இருக்குது. எக்ஸாவில் மேற்கொண்டு இதோட கிலோ மைலேஜ் எவ்வளோ ஓடி இருக்குன்றதை பார்ப்போம். இது 64, 63,000 சொச்சம் தான் ஓடி இருக்குது கிலோமீட்டர். ஒரிஜினல் கிலோமீட்டர் தான். உள் பக்கங்களை பாருங்கள், எல்லாம் க்ளீனான முறையிலேயே இருக்குது. அந்த நீட்டான முறையில் உள்ளுக்கு சீட்டுகளில் இருந்து எல்லாம் க்ளீனான முறையில் இருக்குது. அதில் இன்ஜினையும் இருக்கா பார்ப்போம். இன்ஜின்கள் நாங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை, எல்லாம் க்ளீனாக இருக்குது. இன்ஜின்கள் பேட்டரி எல்லாம் புது பேட்டரி தான் இருக்குது. வாரண்டி இருக்குது பேட்டரிக்கு. இன்ஜினில் என்ன ஒரு ஒயில் கசிவுகள் இதுகள் ஒன்றும் இல்லை, க்ளீனான முறையில் இருக்குது இன்ஜின். ஏன்னா கிலோமீட்டரும் குறைஞ்ச பாவனையில் தான் ஓடி இருக்குது. அதை விட ஒரு நல்ல பாவனையில் நின்ற பொலுரோ தான் இந்த வாகனம். இந்த பொலுரோக்கு பின்னுக்கு கூடும் பதிவு செய்யப்பட்டிருக்கு. கூடோட தான் வந்திருக்கு இந்த பொலுரோ. இந்த எக்ஸாவிலெல்லாம் ஒரு முக்கா கண்டிஷனில் இருக்குது. க்ளீனான முறையில் இந்த பொலுரோ பாவனையில் நின்று இருக்கு. இந்த பொலுரோன்ற விலையை கேட்போம். ஆனால் இந்த பொலுரோக்கு எவ்வளோ லீசிங் எடுக்கலாம்?
இதுக்கெல்லாம் 30 லட்ச ரூபா லீஸ் எடுக்கலாம்.
30 லட்சம் எடுக்கலாம் லீசிங்.
லட்சம் எடுக்கலாம். ஒரு 11 லட்சம், 12 லட்சம் டவுன் பேமெண்ட் காணும்.
12 லட்சம், 11 லட்சத்தோட வந்தால் இந்த வாகனம் எடுத்துகிட்டு போகலாம். மீதி வந்து லீசிங் இங்கேயே செய்யலாம் தானே?
இங்கேயே செய்யலாம். வட்டி எல்லாம் குறைஞ்ச வீதம்.
குறைஞ்ச வட்டி வீதம் உள்ள லீசிங் கம்பெனிகளோட வேலை கதைச்சு செய்யக்கூடியதாக இருக்கும். உங்களுக்கு விரும்பின லீசிங் கம்பெனியோடையும் செய்யலாம். இது இந்த ஃபுல் பேமெண்ட் எவ்வளவு?
இது 43.50 வரும்.
43.50 ஒரு பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தானே?
பேசி
ஓ, விலை வந்து பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். இது இந்த என்னம்மா, இது இந்த மாடல் என்னம்மா பொலுரோ?
ஃபர்ஸ்ட் ஓனர் வந்து 2019, AC power.
First owner, AC, power steering எல்லாமே இருக்கு. சென்சார் மாடலா? ஓகே, அடுத்து பார்ப்போம். டிஏஎஃப் நம்பர் உண்டு.
இதுவும் ஒரு சைனிங் கருப்பு தான். இது இந்த உற்பத்தி ஆண்டு?
இது 2017, 18.
2017 உற்பத்தி, 18 ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கேன்.
ஓ,
டிஏஎஃப் நம்பர் உண்டு. இதுவும் பின்னுக்கு கூட அடிச்சிருக்கு. உங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி மாட்டிக்கொள்ளலாம். இதுக்கு எவ்வளோ லீசிங் எடுக்கலாம்?
இதுக்கு 28 லட்சம் எடுக்கலாம்.
28 லீசிங் எடுக்கலாம். இது இந்த டயர் வளங்கள் எல்லாம் புதுசாகவே இருக்குது.
5,000 புதுசு.
5 டயரும் புதுசு, நாலும் போட்டிருக்கு. எக்ஸாவில் கொண்டு புதுசாகவே இருக்குது. இன்ஜினையும் நாங்கள் பார்ப்போம், மைலேஜையும் பார்ப்போம். இதுக்கு ஃபுல் பேமெண்ட் எவ்வளவு?
38,50,000.
38.50 ஃபுல் பேமெண்ட். பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். மற்ற கிலோமீட்டர் எவ்வளோ ஓடி இருக்குது பார்ப்போம். கிலோமீட்டர் இது வந்து 54,000 சொச்சம் தான் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. மற்ற உள் வளங்கள் எல்லாம் நார்மலாக இருக்குது. சீட்டெல்லாம் க்ளீனாக இருக்குது. ஒரு கிளியல் கிளியல் இல்லை, ஒன்றும் இல்லை. அடுத்த இன்ஜினையும் நாங்கள் பார்ப்போம். இன்ஜின் வந்து நார்மலாக நல்லா தான் இருக்குது. இன்ஜின்கள் எல்லாம் க்ளீனாக இருக்குது. இதுக்கு வந்து பின்னுக்கு இந்த அடித்த கூடெல்லாம் க்ளீனாக அடிச்சிருக்கு, நீட்டாக இருக்குது. இது சரி, இங்கே நிற்கிறதெல்லாம் நல்லா க்ளீனாக தான் இருக்குது. கூடுகள் அடிச்சிருக்கு. இதை வந்து நீங்கள் கூட்டோடையும் ஓடலாம், விரும்பின மாதிரி ஓடலாம். அடுத்த பொலரோ உண்டு டிஏஎஃப் ஒன்று நிற்கு. இது வந்து ஒரு கிரே கலரில் நிற்கு. இதுன்ற உற்பத்தி ஆண்டை பார்ப்போம். 2017ஆம் ஆண்டு ரிஜிஸ்டர் பண்ணி இருக்கு. உற்பத்தி ஆண்டும் 17ஆம் ஆண்டு தான் டிஏஎஃப். இது எத்தனையாவது ஓனர்? இந்த செகண்ட் ஓனரா?
இது செகண்ட் ஓனர்.
அந்த டயர் எல்லாம் புது டயர்கள் இருக்குது. முக்கா கண்டிஷன் டயர்னு பார்ப்போம். நிற்கிறதுக்கு எல்லாம் நல்ல டயர்கள்லாம் இருக்குது எல்லாத்துக்கும். இதுக்கு லீசிங் எவ்வளவு எடுக்கலாம்?
இதுக்கும் 28 லட்சம் எடுக்கலாம்.
28 லீசிங் எடுக்கலாமா?
10 லட்சம் டவுன் பேமெண்ட் காணும்.
10 லட்சத்தோட வந்தால் இந்த வாகனம் எடுக்கலாம். இதுக்கு ஃபுல் பேமெண்ட் எவ்வளவு?
38 லட்சம் இருக்கு.
38 லட்சம். பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். இதுக்கும் பின்ன கூட அடிச்சிருக்கு. அடுத்த ஒரு டாட்டா உண்டு நிற்கு டிஐ. இது எவ்வளவு?
இது லீஸோடு தான் நிற்குது.
இது லீஸோடு தான் நிற்கிற. விரும்பினாக்கள் என்ன மாதிரி இது லீஸோடு நிற்கிறா எல்லாம் புதுசாக இருக்குது. டயர் வளங்கள் எல்லாம் ஒரு வெள்ளை கலர். இது வந்து லீஸில் நிற்கு. 850க்கு முற்பணம் தந்துட்டு மீதியை நீங்கள் லீசிங்குக்கு கட்டலாம். இல்லை கிளியர் பண்ணியும் கொடுப்பீங்களோ?
கிளியர் பண்ணியும் எடுக்கலாம்.
கிளியர் பண்ணியும் எடுக்கலாம். அடுத்த வேறு பொலரோ நிற்கு பார்ப்போம். அடுத்த டிஏசி நம்பர் ஒன்று இருக்குது. இதுக்கு ரிஜிஸ்டர் பண்ணி இருக்குது. 2015ஆம் ஆண்டு ரிஜிஸ்டர் பண்ணி இருக்கு. இது மாதிரி கூட்டோடு தான் இருக்குது இந்த பொலரோ.
இது எத்தனையாவது ஓனர் இந்த பொலரோ? மூன்றாவது ஓனரா? மூன்றாவது ஓனர் தான் இந்த பொலரோவோட. இதுக்கு விலை என்ன மாதிரி?
31.50.
31.50 இதோட விலை. இதுக்கு லீசிங் எவ்வளவு?
25 ரூபா.
25 லீசிங் எடுக்கலாம். இதோட விலை வந்து 31.50. அடுத்த வேறு பொலரோக்கள் நிற்கு பார்ப்போம். அடுத்த டிஏஜி ஒன்று நிற்கு. இது எத்தனையாம் ஆண்டு?
இது 2018.
2018. இதோட ஃபுல் பேமெண்ட் எவ்வளவு?
இது 42.50.
42.50.
AC power power
full ஆப்ஷனோட இருக்கு. ஃபுல் ஆப்ஷனோட இருக்குது. இதுக்கு லீசிங் வந்து எவ்வளவு எடுக்கலாம்னு நீங்கள்?
31 லட்சம் எடுக்கலாம்.
31 லட்சம் எடுக்கலாம். Full payment?
42.50.
42.50. இது ஓனர் ஃபர்ஸ்ட் ஓனர் போல.
இது ஃபர்ஸ்ட் ஓனர்.
First owner. அடுத்தது இன்னும் ஒன்று இருக்குது. இங்கே நிற்கிற பொலரோ எல்லாத்துக்கும் பின்னுக்கு கூட்டு கூட்டு பதிவு எல்லாம் இருக்குது எல்லாத்துக்கும். அதாவது டிஏடி ஒன்று நிற்கு. இது எத்தனை ஆண்டு?
இது ஃபுல் ஆப்ஷன்.
Full option. இது எத்தனை ஆண்டு?
2016.
2016ஆம் ஆண்டு. இது இந்த ஃபுல் பேமெண்ட் எவ்வளவு?
36.50.
36.50. இதுக்கு லீசிங் எவ்வளவு எடுக்கலாம்?
26.50, 27 ரூபா எடுக்கலாம்.
26.50லேருந்து 27 மட்டும் லீசிங் எடுக்கலாம். இது ஒரு என்ன கலர்? சைனிங் கருப்பு?
கருப்பு கருப்பு.
கருப்பு கலர், ஒரு சைனிங் கருப்பு தான். இது எத்தனையாவது ஓனர்?
இது செகண்ட் ஓனர்.
இது ஒரு செகண்ட் ஓனர். அடுத்த இங்கே உள்ள பொலரோ எல்லாத்தின் விவரமாக பார்த்துருப்பீங்க. இது பற்றிய மேலதிக தகவலுக்கு ஓனர்ட்ட நம்பரை டிஸ்பிளேயில் போட்டிருக்கிறோம். எடுத்து தெளிவான விவரங்களை பெற்றுக்கொள்ளுங்க. நன்றி வீடியோ பார்த்தமைக்கு.